இருபத்தி மூன்று பேரின் உயிரை காவு கொண்ட bus விபத்து. பஸ்ஸை இயக்கி பார்த்து ஆராய்ச்சி செய்த நிபுணர்கள் குழு. வெளிவரவுள்ள பரபரப்பு தகவல்கள். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானுக்கு நேர்ந்த நிலை. அனுர அரசுக்கு பேரடி தகவலை வெளியிட்டு அதிரடி. எவ்வித வசதிகளுமற்ற சாதாரண கம்பிக்கூட்டுக்குள் வாழ்க்கை. பேருந்தில் இருந்தவாறு வெளியே வெற்றிலை உமிழ்ந்த நபர் போலீசார் செய்த சம்பவம். இனி இதுதான் தண்டனை. இறுதி யுத்தத்தில் இறந்த உறவுகளின் நகைகளை திருடிச் சென்ற இராணுவம். நேரடியாக வாக்குமூலம் அளித்த தாய். பரபரப்பாகும் விவகாரம். நகைகளை உருட்டி கட்டி கட்டியாக கொண்டு கட்டுநாயக்கவுக்கு வந்த சந்தேக நபர்கள். ஆறு கிலோ எடை என்றும் தகவல். முப்பது கோடி கேட்ட அதிகாரிகள். ஹரக்கட்டாவின் சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் விசாரணைகள்.
කියන ටිලාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි තිහක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න.
இலங்கையில் தரையிறக்கப்பட்ட அதிசொகுசு கார்கள் தலை சுற்ற வைக்கும் விலைகள். ஒரு கார் ஐம்பது கோடியா? அடுத்த அதிரடி காட்டிய ஜனாதிபதி அனுர. ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்ட ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகனங்கள் இருநூறு மில்லியன் ரூபாய் லாபம் பார்த்த அரசு. முப்பத்தி மூவாயிரம் லிட்டர் டீசலுடன் தலைகீழாக புரண்டது எரிபொருள் பவுசர். பதிமூவாயிரம் லிட்டர் எரிபொருள் மாயம். சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்டுள்ள பேராபத்து. செம்மணி மயானத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பம். அவதானிக்கப்பட்டுள்ள மனித சித்திலங்கள். கனடாவின் தமிழின படுகொலை நினைவுச் சின்னத்தால் ராஜபக்சர்களுக்கு கடும் கோபம். செருப்படி பதில் கொடுத்த கனடாவின் மேயர். கொழும்பு மாணவி amshi உயிரிழப்பில் திடீர் மர்மம். தாயாரிடம் சாட்சி பதிவு. ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகள். யாழில் பௌத்த விகாரைக்கு எதிராக போராடுபவர்கள் அடிப்படைவாத குழுவினர். விமல் வீரவன்ச திடீர் ஆவேசம். ஆனையிறவு உப்பளம் முன் வெடித்த போராட்டம். குவிக்கப்பட்ட காவல்துறை. குழம்பி அடித்த தொழிலாளர்கள். இலக்கத்தகடுகள் பற்றாக்குறை. மறு அறிவித்தல் வரை வாகன இலக்கத்தகடு விநியோகம் இடைநிறுத்தம். இலங்கையில் குறையும் தங்க விலையால் மக்கள் மகிழ்ச்சி. எவ்வளவு தெரியுமா? சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையான் என்று அறியப்படுபவர் தன்னுடைய சமீபத்திய கைது மற்றும் குற்றப்புலனாய்வுத் துறையால் தடுத்து வைக்கப்பட்டது சட்டவிரோதமானது என உறுதிப்படுத்த கோரி இலங்கை உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். பிள்ளையான் தனது மனுவில் தனது கைது மற்றும் தடுப்பு சட்டவிரோதமானவை என உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் தன்னுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் எட்டாம் தேதி புலனாய்வுத்துறையால் மட்டக்களப்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சிஐடி கைதுக்கான குறிப்பிட்ட காரணங்களை பகிரங்கமாக வெளியிடவில்லை என்றாலும் இரண்டாயிரத்தி ஆறு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான விசாரணைகளுடன் இது தொடர்புடையதாக இருக்கலாம் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தன்னுடைய மனுவில் பிள்ளையான் தனது கைது மற்றும் தடுப்பு அரசியல் காரணங்களால் உந்தப்பட்டவை எனவும் போதுமான சட்ட அடிப்படை இல்லாதவை எனவும் வாதிடுகிறார். சிஐடியின் செயல்கள் அரசியல் அமைப்பால் உறுதிப்படுத்தப்பட்ட தனது அடிப்படை உரிமைகளை மீறுவதாக உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதனை உறுதிப்படுத்தி ஏற்பட்ட பாதிப்புக்கு நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க உச்ச நீதிமன்றத்திடம் அவர் கோரியுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனக்கு நித்திரை கொள்வதற்கு போதுமான வசதிகள் இல்லை என்றும் பிள்ளையான் தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வழக்கறிஞர்களை அணுக போதுமான வசதிகள் தனக்கு இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பஸ்ஸில் இருந்தவாறு வெற்றிலை மென்று துப்பிய நபரொருவரை இறக்கி வீதியை சுத்தம் செய்யவிட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தென்னிலங்கை பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்காவின் பல இடங்களில் இவ்வாறு வெற்றிலை காவிகள் நகரங்களை அசிங்கப்படுத்தும் வகையில் உமிழப்பட்டிருக்கும் இடங்கள் அசுத்தமாக காணப்படுவது குறித்த பகுதியில் அருவருப்பை ஏற்படுத்துவதாக மக்கள் விசனம் வெளியிட்டு வருகின்றனர். இறுதிச் யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளின் பிணங்களில் காணப்பட்ட நகைகளை இராணுவம் திருடியதாக களத்தில் இருந்து வயோதிப பெண் ஒருவர் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இன்று யாழ் சங்கானை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எங்களை எதிரி கலட்டி கலட்டி எதிரி எதிரி நின்று சுட்டுக்கொண்டே நின்றான். நாங்கள் சூ சூட்டிலையும் எங்களோட சவங்க எங்களோட பொடிகளை தாண்டித்தான் எங்களோட உடம்பு இறந்த உடம்புகளை தாண்டி தாண்டி நாங்கள் நடந்து வந்து கொண்டு நடந்து நடந்து வந்து கொண்டு இருக்கல தூர பார்வையில் எங்களுக்கு முன்னாலேயே ஆமிக்காரர் அந்த இழந்த பிள்ளைகளின் நகைகளை கலட்டி கலட்டி தங்களை சப்பாத்துகளுக்குள்ளையும் உடுப்புகளுக்குள்ளையும் வச்சு கொண்டிருக்கிறதையும் எங்களால் காண முடியாது. நாங்கள் ஒன்றை மாத்திரம் இழக்க இல்லை, உயிரை மாத்திரம் இழக்க இல்லை, எங்கள் உடமையிலையும் இழந்து கொண்டு தான் நின்று கொண்டு வந்தோம் நாங்கள்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். இருபத்தொரு கோடி ரூபாய் பெறுமதியுடைய தங்க நகைகளை வாகன உதிரிப்பாகங்களில் மறைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள வணிக பாதை வழியாக வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது இளைஞர் என்றும் மற்றவர் கண்டி ரம்புக்வெல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவர் என்றும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் இருவரும் வணிகர்களின் தேவைகளின் அடிப்படையில் வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு பொருட்களை விமானம் மூலம் இந்த நாட்டிற்கு கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானமான ஏ கே அறுநூற்று ஐம்பது மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்துள்ளனர்.
அவர்கள் கொண்டு வந்த பொருட்களில் இருந்த ஆறு கிலோகிராம் எழுநூறு கிராம் எடையுள்ள தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வாகன தாங்கி அமைப்புகளுக்குள் இருபத்தி ஒரு தங்க பிஸ்கட்டுகளையும் வாகன குளிரூட்டும் அமைப்புடன் தொடர்புடைய நீர்ப்பம்பி பாகங்களுக்குள் உருக்கி அந்த வடிவத்தில் வடிவமைக்கப்பட்ட பல தங்க கட்டிகளையும் மறைத்து வைக்கப்பட்டிருப்பமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரண்டு பயணிகளும் அவர்கள் சட்டவிரோதமாக கொண்டு வந்த தங்கமும் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டன. கொழும்பு உயர்நீதிமன்ற வளாகத்தில் கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து குறித்து பயங்கரவாத விசாரணை பிரிவு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. கரக்கட்டா என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான நதுன் சிந்தக விக்ரமரத்ன நேற்று வழக்கொன்றுக்காக கொழும்பு உயர்நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போதிலும் நீதிமன்ற வளாகத்திலிருந்து மீள அழைத்துச் செல்லப்பட்ட போதும் டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னக்கோன் குறித்த ஊடகங்களுக்கு இந்த சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டார். இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக பயங்கரவாத விசாரணை பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இலங்கைக்கு புத்தம் புதிய ரோல்ஸ் ராய்ஸ் பந்தம் சீரிஸ் எயிட் மற்றும் B M W M three C S ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் வாகன இறக்குமதி மீதான தற்காலிக தடை தளர்த்தப்பட்டதை தொடர்ந்து அதிசொகுசு வாகனங்கள் மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் இந்த வாகனங்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த விநியோகம் இலங்கையின் வரலாற்றில் மிக விலை உயர்ந்த சரக்கு விமானமாக கருதப்படுகிறது. இதேவேளை இலங்கையின் சந்தை பெறுமதிக்கு அமைய ரோல்ஸ் ராய்ஸ் பந்தம் சீரிஸ் எயிட் மற்றும் B M W M three C S காரின் பெறுமதி சுமார் ஐம்பது கோடி ரூபாயை தாண்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான சொகுசு மற்றும் சேவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட வாகனங்களை விற்பனை செய்வதற்கான இரண்டாம் கட்ட ஏலம் நேற்றைய தினம் நிறைவடைந்துள்ளது. இதன்படி முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பதவிக்காலங்களில் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மொத்தம் இருபத்தி ஆறு வாகனங்கள் விற்பனைக்காக பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றில் நேற்று பதினேழு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அரசாங்க செலவினங்களை குறைத்து நிதி பொறுப்பை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான வாகனங்களை ஏலம்பிட முடிவு செய்யப்பட்டது. இந்த வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு அதிக கேள்வி இருந்தது. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற ஏலத்தில் விற்பனை மூலம் இருநூறு மில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டது. ஏலத்தில் நூற்றி எட்டு ஏலதாரர்கள் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொலன்னாவையிலிருந்து வெளிமடைக்கு முப்பத்தி மூவாயிரம் லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற தனியார் துறை பவுசர் கவிழ்ந்ததில் ஏற்பட்ட எரிபொருள் கசிவு காரணமாக சுமார் பதிமூவாயிரம் லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபன சேமிப்பு வளாக அதிகாரி தெரிவித்தார்.
ஹட்டன் நுவரெலியா கிம்மெட்டிய சாலையில் உள்ள கிளன்டான் வட்டப்பகுதியில் பெட்ரோல் மற்றும் டீசல் ஏற்றிச் சென்ற பவுசர் சாலையில் கவிழ்ந்தமையால் பவுசர் மூலம் கொண்டு செல்லப்பட்ட பெட்ரோல் மற்றும் டீசல் கசிந்துள்ளது. உள்ளூர்வாசிகள் கசிந்த எரிபொருளை எடுத்துச் சென்றனர். விபத்து நடைபெற்ற நேரத்தில் நிலவிய மழையுடன் கூடிய வானிலை காரணமாக மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் அதிகளவு எரிபொருள் கசிந்தது. கொட்டக்கல பெட்ரோலிய கூட்டுத்தாபன சேமிப்பு வளாகத்தின் அதிகாரிகள் விபத்துக்குள்ளான பவுசரில் இருந்து மீதமுள்ள எரிபொருளை பவுசர் வாகனங்களை பயன்படுத்தி அகற்றியுள்ளனர். பவுசர் விபத்துக்குள்ளான இடத்துக்கு கீழே உள்ள பல தேயிலை தோட்டங்களில் தோட்ட தொழிலாளர்கள் குடிநீர் பெறும் நீர் ஆதாரங்களிலும் எரிபொருள் கலந்துள்ளது. மேலும் இது தொடர்பில் நுவரெலியா மாவட்ட செயலாளரின் உத்தரவின் பேரில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பிரதான சாலைகள் மற்றும் நீர் ஆதாரங்களில் எரிபொருள் கலந்துள்ளதால் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கொத்மலை கிரண்டியல்ல பகுதியில் சுமார் ஐநூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளான பேருந்தை மோட்டார் போக்குவரத்து துறையைச் சேர்ந்த நிபுணர்கள் குழு ஆய்வு செய்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து துறையைச் சேர்ந்த மூன்று நிபுணர்கள் ஆய்வில் பங்கேற்றனர். இதன்போது விபத்துக்குள்ளான பேருந்தை நேற்று அரச பகுப்பாய்வாளர் ஆய்வு செய்தார். அதன்படி விபத்தில் இறந்த ஒவ்வொரு நபருக்கும் பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த பணத்தொகை இறந்தவரின் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை கிரண்டியல பகுதியில் பேருந்தொன்று பள்ளத்தாக்கில் விழுந்ததில் ஏற்பட்ட விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எண்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுகளை மேற்கொண்டார். இதன்பொழுது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்று செம்மணி மயானத்தில் அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டன. கனடாவின் தமிழின படுகொலை நினைவுச் சின்னத்தை ராஜபக்சர்கள் எதிர்ப்பது அதற்கு கிடைத்த கௌரவத்தின் சின்னம் என பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்தார். தன்னுடைய உத்தியோகபூர்வமான எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில் அவர் மேற்கண்ட விடயத்தினை குறிப்பிட்டார். ராஜபக்சர்கள் தமிழின படுகொலை நினைவுச் சின்னத்தை எதிர்ப்பது இந்த குடும்பத்தால் இழந்த அப்பாவி பொதுமக்களை அங்கீகரித்து நாம் சரியான பாதையில் செல்கிறோம் என்பதற்கான உறுதியான சமீட்சை என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இனப்படுகொலை எதுவும் நடக்கவில்லை என்று உறுதியாக இருந்தால் ராஜபக்ஷ குடும்பத்தினர் நீதியை தடுத்து வழக்கு தொடராமல் ஒளிந்து கொள்வதற்கு பதிலாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடன் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று மேயர் பேட்ரிக் பிரவுன் வலியுறுத்தினார். பொறுப்புக்கூறலை எதிர்கொள்வதற்கு பதிலாக இந்த குடும்பம் இலங்கை அரசினால் பாதுகாக்கப்பட்டு ஆடம்பரத்தில் ஒளிந்து கொள்வதானது மிக வெட்கக்கேடானது என்றும் அவர் அந்த பதிவில் விமர்சித்துள்ளார். அத்துடன் ராஜபக்ஷ குடும்பம் இழைத்துள்ள குற்றங்கள் போல்போட், லோஃபெடான், மிலோசோவிக், கென்ரிக் ஸ்கிம்லர் மற்றும் புலிசியான் ஹபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களோடு போட்டியிடக்கூடியவை என்றும் பேட்ரிக் பிரவுன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் சிறுமி அம்ஷிகா உயிரிழந்த சம்பவம் தொடர்பான மரண விசாரணைகள் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. கொழும்பு பதில் நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. கொட்டாஞ்சேனை போலீசாரின் நடவடிக்கையின் கீழ் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. இதன்பொழுது முதலாவதாக சிறுமி தற்கொலை செய்து கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பின் தலைவரிடம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் இறந்த சிறுமியின் தாயாரின் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டது. மாணவியின் மரணம் தொடர்பில் பலரின் சாட்சியங்களை பதிவு செய்யும் நடவடிக்கையை இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒத்திவைத்த நீதவான் அன்றைய தினம் சிறுமியின் தாயாரிடமிருந்து மேலதிக சாட்சியங்களை பதிவு செய்யவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் திச விகாரைக்கு முன்பாக இடம்பெறும் போராட்டங்கள் பௌத்த தர்மம் மீதான தாக்குதலாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் பௌத்த சாசனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் உச்சகட்டமாக வெசாக் போயா தினத்தன்று யாழ் திச விகாரைக்கு முன்னால் மத அடிப்படைவாத குழு அடாவடியில் ஈடுபட்டுள்ளது. வழிபாட்டுக்கு சென்ற பௌத்தர்கள் உள்ளே செல்வதை தடுத்து நிறுத்தியுள்ளனர். போலீசார் இருந்தும் அவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டனர். அடிப்படைவாதிகளுக்கு தற்போது புத்துயிர் வந்துள்ளது. இந்த அரசாங்கம் தமக்கு எதையும் செய்யாமல் விட்டுவிடும் என்ற துணிவில் அடிப்படைவாதிகள் செயற்பட ஆரம்பித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து குறித்த பகுதியில் அதிகளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பதற்றமான சூழல் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்டுள்ள போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்று போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அங்கு பெருமளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் போராட்டத்தை தடை செய்யுமாறு கோரி நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறு அறிவித்தல் வரும் வரை வாகனங்களுக்கான புதிய இலக்கத்தகடு விநியோகம் இடைநிறுத்தப்படுவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பிலான அறிவித்தல் ஒன்றை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் வெத்தசிங்க ஊடகங்களுக்கு அனுப்பினார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, வாகனம் ஒன்றை புதிதாக பதிவு செய்யும் போது அதற்கான பதிவு இலக்கத்தகடு ஒன்றை வழங்குவது மிகவும் கட்டாயமானது. எனினும் இலக்கத்தகடுகள் பற்றாக்குறை காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி தொடக்கம் இலக்கத்தகடுகள் வழங்கும் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நடைமுறை மறு அறிவித்தல் வரை தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை ஐயாயிரம் ரூபாவால் குறைவடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெருவின் தங்கநகை வியாபாரிகள் சங்கத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த காலத்தில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவு உச்சம் தொட்டமை தங்கம் வாங்க காத்திருந்தோருக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருந்தது. இந்த நிலையில் தங்கம் சற்று விலை குறைந்துள்ளமை மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து ஐம்பத்தையாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாவாகவும் பதினெட்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இருபத்தி மூன்று பேரின் உயிரை காவு கொண்ட bus விபத்து. பஸ்ஸை இயக்கி பார்த்து ஆராய்ச்சி செய்த நிபுணர்கள் குழு. வெளிவரவுள்ள பரபரப்பு தகவல்கள். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானுக்கு நேர்ந்த நிலை. அனுர அரசுக்கு பேரடி தகவலை வெளியிட்டு அதிரடி. எவ்வித வசதிகளுமற்ற சாதாரண கம்பிக்கூட்டுக்குள் வாழ்க்கை. பேருந்தில் இருந்தவாறு வெளியே வெற்றிலை உமிழ்ந்த நபர் போலீசார் செய்த சம்பவம். இனி இதுதான் தண்டனை. இறுதி யுத்தத்தில் இறந்த உறவுகளின் நகைகளை திருடிச் சென்ற இராணுவம் நேரடியாக வாக்குமூலம் அளித்த தாய். பரபரப்பாகும் விவகாரம். நகைகளை உருட்டி கட்டி கட்டியாக கொண்டு கட்டுநாயக்கவுக்கு வந்த சந்தேக நபர்கள் ஆறு கிலோ எடை என்றும் தகவல். முப்பது கோடி கேட்ட அதிகாரிகள். ஹரக்கட்டாவின் சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் விசாரணைகள்.
ඉන්න ටිලාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි තිහක් දුන්නේ නැති එකට. ඒක
இலங்கையில் தரையிறக்கப்பட்ட அதிசொகுசு கார்கள் தலை சுற்ற வைக்கும் விலைகள். ஒரு கார் ஐம்பது கோடியா? அடுத்த அதிரடி காட்டிய ஜனாதிபதி அனுர. ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்ட ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகனங்கள் இருநூறு மில்லியன் ரூபாய் லாபம் பார்த்த அரசு. முப்பத்தி மூவாயிரம் லிட்டர் டீசலுடன் தலைகீழாக புரண்டது எரிபொருள் பவுசர். பதிமூவாயிரம் லிட்டர் எரிபொருள் மாயம். சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்டுள்ள பேராபத்து. செம்மணி மயானத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பம். அவதானிக்கப்பட்டுள்ள மனித சித்திலங்கள். கனடாவின் தமிழின படுகொலை நினைவுச் சின்னத்தால் ராஜபக்சர்களுக்கு கடும் கோபம். செருப்படி பதில் கொடுத்த கனடாவின் மேயர். கொழும்பு மாணவி amshi உயிரிழப்பில் திடீர் மர்மம். தாயாரிடம் சாட்சி பதிவு. ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகள். யாழில் பௌத்த விகாரைக்கு எதிராக போராடுபவர்கள் அடிப்படைவாத குழுவினர். விமல் வீரவன்ச திடீர் ஆவேசம். ஆனையிறவு உப்பளம் முன் வெடித்த போராட்டம். குவிக்கப்பட்ட காவல்துறை. குழம்பி அடித்த தொழிலாளர்கள். இலக்கத்தகடுகள் பற்றாக்குறை. மறு அறிவித்தல் வரை வாகன இலக்கத்தகடு விநியோகம் இடைநிறுத்தம். இலங்கையில் குறையும் தங்க விலையால் மக்கள் மகிழ்ச்சி. எவ்வளவு தெரியுமா?